ஆழிப்பேரலையின் கசப்பான அனுபவங்களை இன்றும் மறக்க முடியாமல் தவிக்கும் காலை பெஸ்டிஸ் கிராம மக்கள் சுத்தமான குடிநீரின்றி பல வருடங்களாக சிரமத்தை எதிர்நோக்குகின்றார்கள். இன்று தென் மாகாணத்தின் பெஸ்டிஸ் கிராமத்துக்கு சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொடுக்கும் பணிகளை ஆரம்பித்த நாம் வடமேல் மாகாணத்தில் கருவாலகாஸ்வேவ எகுடபிட்டிய கிராமத்தின் சன சமூக நிலையம் மற்றும் பால் சேகரிப்பு நிலையம் ஆகியவற்றை நிர்மாணிக்கவும் நடவடிக்கை எடுத்தோம்.
பால் சேகரிப்பு நிலையம் இருக்கவில்லை. மரத்தின் கீழேயே நாம் பால் சேகரித்தோம்.
மழைக்காலத்தில் லாரி வராததால் 8-9 கிலோமீட்டர்கள் நாம் சைக்கிள்களில் பாலை எடுத்து சென்றிருக்கிறோம்.
பால் சேகரிப்பு திட்டத்தை ஆரம்பிக்க எண்ணியுள்ளோம். எனினும் பால் சேகரிப்பு நிலையம் இல்லாததால் எவரும் அதற்கு முன் வருவதில்லை.
புத்தளம் கருவலகஸ்வெவ எகடபிட்டிய மக்களுக்காக பால் சேகரிப்பு நிலையத்தை நிர்மாணிப்பதற்கு மக்கள் சக்தி 100 நாள் திட்டம் என்று முன் வந்தது. அதேபோன்று எகடபிட்டிய மரண சடங்கு நலன்புரி சங்கத்திற்கான கட்டிடத்தை புனரமைப்பதற்கும் நாம் நடவடிக்கை எடுத்துள்ளோம். இந்த திட்டங்களுக்கு ஏற்றுமதி கடன் காப்புறுதி கூட்டுத்தாபனம் பங்களிப்பு செய்கிறது.
මේ ස්ථාන ඕගොල්ලන්ගේ, ඕගොල්ලෝ විසින් මේක ආරක්ෂා කරගන්න රැක
இந்த இடங்கள் உங்களுடையவை, அதனை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். நாம் உங்களுக்கு இயன்ற அளவில் உதவிகளை செய்கிறோம். நீங்கள் முன்னோக்கி செல்வதற்கான ஒத்துழைப்பை இது.
කරලා මේක ඉස්සරහට ගෙනියන්න සහයෝගයක් ලබා දීමට විතරයි.
ටිකක් හිතලා බලමු. දවල්ට කන්නේ මොනවද? දරුවන්ගේ අධ්‍යාපනය ගෙන යන්නේ කොහොමද? ස්වාමි පුරුෂයා අලියෙක්ට අහු වෙයිද?
பகல் உணவு என்ன? எவ்வாறு பிள்ளைகளின் கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுப்பது? கணவர் யானையிடம் சிக்கிவிடுவாரா போன்ற பிரச்சினைகள் உங்கள் மத்தியில் காணப்படுகின்றன. கிராமங்களில் இருக்கும் பல்வேறு பிரச்சினைகளை நாம் இனம் கண்டுள்ளோம். நாம் இவ்வாறான சிறிய கிராமங்களை தேடி வசதி படைத்தவர்களுடன் இணைந்து இந்த கிராமத்திற்கான மக்கள் சக்தி செயற்றிட்டத்தை முன்னெடுக்கின்றோம். இலங்கையில் இருக்கின்ற பாரிய நிறுவனங்கள், அதே போன்று வசதி படைத்தவர்கள், கோடீஸ்வரர்கள் மற்றும் எம்மை போன்ற சாதாரண மக்கள். இது ஒருவரினது கடமையோ அல்லது சேவையோ அல்ல. தமது எல்லையையும் கடந்து எமது மக்கள் மற்றும் நாடு தொடர்பில் சிந்தித்து செயற்படுவோரே மக்கள் சக்தியின் பின்னால் இருக்கும் சக்தி.
එහායින් ගිහිල්ලා ජනතාව වෙනුවෙන් හිතලා අපේ රට ගැන හිතලා ක්‍රියා කරන අය තමයි මේ ගම්මැද්ද ව්‍යාපෘති පිටිපස්සේ ඉන්න ශක්තිය.
சிறுவர்களின் திறமைகளை வெளிக்கொணர்வதற்கு மக்கள் சக்தி 100 நாள் திட்டத்தின் கீழ் சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டது. இன்றைய அங்குரார்ப்பண நிகழ்வில் இந்த நாடகம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
දාලා මිනිහා මැරිලා ගියා. මහ ලොකු මැති ඇමතිවරු ළඟට ගියා. මේක දිහා බලලවත් මට කිසි කෙනෙක් කිසි දෙයක් කෙරුවේ නෑ අක්කා. ඉදිරියටත් මේ වගේ ගම් නියම් ගම්වල ගිහිල්ලා මේ වගේ වැඩසටහන් කරලා පිපාසිතයාගේ අසරණයාගේ දුක තේරුම් අරගෙන අනේ දෙයියනේ තවත් ශක්තිය ධෛර්යය දෙන්න කියලා අක්කා මම කියන්නේ.
පෙනෙන දෙවියන් වැන්දේ ඇයි ඔබ නිවසේ දෙවියන් අම්මා.
இதன்போது திறமை வெளிப்படுத்திய மாணவியொருவருக்கு புத்தளம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சட்டத்தரணி SP ரத்நாயக்கவின் தலையீட்டினால் கற்றல் செயற்பாடுகளுக்கு உதவிகளை வழங்க மக்கள் சக்தி 100 நாள் திட்டம் என்று உறுதியளித்தது.
அதிசய சக்தி மக்கள்
මං කල්පනා කරා මේ
மக்கள் சக்தி திட்டத்தை பார்க்கும்போது நான் ஒரு விடயத்தை யோசித்தேன். sirasa அனைத்து சந்தர்ப்பங்களிலும் மக்களின் வாழ்க்கையோடு நெருங்கி அவர்களது இதயங்களுக்குள் பிரவேசித்து துன்பங்களை போக்கும் அதேவேளை சமூக அபிவிருத்தி, ஆன்மீக வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சினைகள் தொடர்பில் அவர்கள் தமது கடமைகளுக்கு அப்பால் சென்று செயற்படுகின்றனர்.
ඇතුල් වෙලා
எகொடபிட்டிய பால் பண்ணையாளர்களுக்கான விசேட திட்டமாக இது அமைந்துள்ளது. இது அவர்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு துணையாக அமையும்.
ජනතාවට සමීප වෙන්න කටයුතු කරනවා.
මෙය අප
எமது சமூகத்திற்கான பணியாக இதனை நாம் நிறைவேற்ற எண்ணியுள்ளோம். கடந்த காலத்திலும் நாம் இத்தகைய பல செயற்திட்டங்களை முன்னெடுத்தோம். எதிர்காலத்திலும் அதனை செய்வதற்கு எண்ணியுள்ளோம்.
ඉදිරියේත් අපි මෙය ඉදිරියටම ගෙන යන්න බලාපොරොත්තු වෙනවා.
மட்டுமே குறுகிய
மக்கள் சக்தி மக்கள் அணியும் இதன் போது ஸ்தாபிக்கப்பட்டதுடன் உறுப்பினர்களும் இணைத்துக் கொள்ளப்பட்டனர்.
மக்களுக்காகவே புது பயணம் படைத்திடுவோம். அனைவரும் கூடி கரம் கொடுப்போமே, புது யுகம் படைத்திடுவோமே. தடைகளை அகற்றி படிகளாய் மாற்றி.